முதல் நாள் கேரளா காணித்தடம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் என்ட்ரி போடணும். இதான் அந்த ஆஃபீஸ் இருக்க இடம். இங்கே என்ட்ரி போட்டுட்டு உள்ளே
பரவாயில்லையா? நீங்கள் நல்லா ஃபோட்டோ எடுக்கிறீங்க.
இங்கே நம்ம கொண்டு போகிற பேப்பர்லாம் என்ட்ரி போட்டுட்டு
ஆ, அன்னைக்கு சொன்னாப்புல ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் என் கூட வராரு, அவர் வந்தால் தான் நான் வருவேன்.
உள்ளே போகணும். போனக்காடு போனக்காடு செக் போஸ்ட்டுன்னு உள்ளே இருக்குது. அங்கே தான் நம்ம அடுத்தது போய் காட்டணும்.
நீங்கள்
டிக்கெட் எப்படின்னா திருவனந்தபுரத்தில் போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் டிக்கெட் எடுக்கணும். நேரில் போய் ஒரு ஆளுக்கு நாலாயிரரூவா டிக்கெட்டு. ஆதார் கார்டு கொண்டு போய் எடுத்துகிட்டு வரணும். இங்கே உள்ளே போகிறதுக்கு என்ன கேட்பாங்கன்னா Aadhaar card, medical certificate, fitness certificate கேட்பாங்க. ம் இதுதான் அந்த ஆஃபீஸ், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். இதில் ஒரு என்ட்ரி போட்டால் தான் உள்ளே விடுவாங்க. அடுத்து உள்ளே போய் பார்ப்போம்.
அது குடி பேசாம குடிக்காமையாவது இருக்கணும்ல. இந்த ஒரு குளியல போட்டால் தான் சரியா இருக்கும். ஃப்ரெஷ் ஆகும் உடம்பு. இட்லியை மட்டும் சாப்பிடணும். குளியல் தான் ரொம்ப
நம்ம அப்படியே வந்தோம்னா போனக்காடு செக் போஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பழைய தேயிலை எஸ்டேட் இருக்குது. பில்டிங்லாம் பாழடைஞ்சு கிடக்கும். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ஸ். அதில் நிப்பாட்டி காலை டிஃபனை முடிச்சிருவோன்ட்டு அதில் நிப்பாட்டி சாப்பிட போயிட்டோம். உள்ளே காலை டிஃபன் இட்லி கொண்டு போயிருந்தோம். இட்லி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்தால இங்கேருந்து கிளம்பி நேராக போனக்காடு செக் போஸ்ட்டு போகணும், ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. இட்லி சாப்பிட்டுட்ருக்கோம், காலை டிஃபன்.
வந்தாச்சு வந்தாச்சு. ஆமாம்.
Bonakkadu forest office entrance. காரெல்லாம் வெளியே பார்க் பண்ணியாச்சு. இதில் நம்ம அங்கே திருவனந்தபுரத்தில் கெட்டி பேப்பர் ஒன்று தருவாங்களா, அதை கொண்டு வந்து கொடுக்கணும். ஆதார் கார்டும் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து காட்டணும். பிளாஸ்டிக் பொருள் எதுவும் அலோடு கிடையாது. இங்கே தரவாக செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. இதுலேருந்து தான் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகும்.
நீங்க கேட்டுனாலும் வாங்கி தந்தது இல்லை நீங்க.
அப்படி கொண்டு போகிறதா இருந்தால் அதுக்கு நூறுரூவா கட்டணும். ரிட்டன் கொண்டு வந்து காட்டிட்டு நூறுரூவா ரிட்டன் வாங்கிக்கலாம்.
நான் தெரியுது.
Trekking start.
Forest check செக்கப்லாம் முடிஞ்சிட்டு
இனி பதினாறு கிலோமீட்ரு பதினாறரை கிலோமீட்ரு நடைப்பயணம்.
இப்போ என்ட்ரி ஆகிட்டோம்.
முதல் இதிலேருந்து போனீங்கன்னா பதினாறு கிலோமீட்டரில் போய் தங்குறதுக்கு ஒரு குடில் இருக்குது, அகத்தியர் குடில். அங்கே தங்கணும். தங்கிட்டு மறுநாள் அகஸ்தியர் பார்க்கறதுக்கு போகலாம்.
நான் அம்பையிலேருந்து வந்தாங்களா?
ரெண்டாம் நாள்
அவங்க எப்படி நம்ம டீம் தானா இல்லையா?
அவங்க இல்ல இல்ல அவங்க தனி.
Trekking start.
அவங்க தனியா?
நம்ம வந்ததுனால தான் டிக்கெட் கிடச்சது.
ம்,
அதனால தான் அவருக்கு சேர்த்து நான் இப்போ டிக்கெட் போட்டு வந்தேன் திருப்பி போய். இப்போ ரெண்டு நம்பர் அவங்களுக்குள்ள ஒன்றா இருந்ததுன்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இவரு.
இதுலையா குளிப்பாங்க?
இல்லை இல்லை அங்கே ஃபால்ஸ் அங்கே கடைசியில்.
இதில் எங்கே குளிக்க? இது ஃபால்ஸில்.
இல்லை இல்லை இதுலேருந்தே குளிக்க மக்கள் குளிக்கும் இதுலேயே.
ம்,
நம்ம வந்தாச்சா? வேற யார் வரணும்?
மழை பெஞ்சா தண்ணி இதில் நிறைய வரும்.
தாத்தா பையவே தொகை மாட்டேன்.
இது ரெண்டாவது ஓடை கிராஸ் ஆகுது.
ம்
முதல்ல அது அந்த ஓடையா, அப்போ இது ரெண்டாவது ஓடை. தண்ணி இல்லையே.
நாற்பத்தெட்டு இருக்கும், அறுபத்தஞ்சு இருக்குன்ட்டு.
பதினெட்டில் ஒன்றரை கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் பதினாறு கிலோமீட்டர் இருக்குது.
அப்போ ஆறு கிலோமீட்ரு பத்து கிலோமீட்டர் நடக்கணும் தம்பிண்ணா. ஒரு கிலோமீட்டருக்கு கால் மணி நேரம். பத்து கிலோமீட்டர் எவ்வளோ ஆச்சு?
சவுண்டு வண்டுகள், காட்டில் வண்டு சவுண்டா.
நூற்றம்பது நிமிஷம், மூணு மணி நேரம் மெதுவாக அப்படியே நடந்தோம்.
அடர்ந்த காடு.
நம்ம அஞ்சு பேருக்கு ஒழுங்கா நம்ம போட்டுக்கலாம். சரியா? அப்போ அண்ணன் சொன்னாங்க முதல்ல முப்பது டிக்கெட் இருந்துச்சு. அந்த முப்பது டிக்கெட் இருக்க போய் தான் நமக்கு டிக்கெட்டும் கிடக்கும். இல்லை அஞ்சு பேர் போனால் டிக்கெட் கொடுத்துக்க மாட்டான்.
சரி,
அப்படிதான் சூழ்நிலை அமைஞ்சிச்சு. கடைசியில் முப்பது பின்னாடி ஒரு டீம் கொஞ்சம் முப்பத்தஞ்சு, அந்த டீம் ரெண்டு டீமும் சேர்த்து நான் தான் லட்டு வாங்கி கொடுக்குறேன். அறுபத்தஞ்சு பேருக்கு லட்டு நான் தான் நேற்று கொண்டு போயிட்டு வந்திருக்கேன். சரியா? அந்த அறுபத்தஞ்சு டிக்கெட்டுக்கும் நான் போய் நீ போறியா நீ போறியா கடைசியில் யாரும் போகல. தேவை யாருக்கு? அவங்க யார் போகணும் டிக்கெட் இருக்கா அவங்க தான். இல்லை கடைசியில் என்ன பண்ணிட்டேன், நம்ம போயாகணும், நம்ம சுத்தணும், நம்ம போக மாட்டோம்னு சொல்ல போகிறது. நான் போகிறேன் கொண்டாங்க, நான் ஆறு இருந்துச்சு மாற்றி விட்டேன் டிரைவர் கொண்டு போய் போயிட்டோம். நான் வந்துட்டு ஆறு மணிக்கு வந்துட்டு நீங்கள் போனோம்னா சீக்கிரம் போயிட்டு நாலு போயிட்டு வந்துடலாம். லேட்டாக போக வேண்டாம்.
பொதிகை மலை மலை பயணம்
இல்லை அவங்க கரெக்டாக ஆறு மணிக்கு தான் திறப்பாங்க. காலையில் திறந்தாங்கன்னா குளிச்சு பாத்ரூம்லாம் போயிட்டு குளிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு நிற்கக்கூடாது.
மூணு ஒரு மூணு கிலோமீட்டர் வந்திருப்போம் ஃபாரஸ்ட்லேருந்து.
சாப்பிட்டுட்டு கிளம்பி மத்தியானம் மறுபடியும் அங்கேயே ஆல்ட்டு. மதியானம் ஏதாவது சுண்டி கொடுப்பாங்க அவங்க. ரெண்டு நைட்டு ஆல்ட்டு என்னதுல? ஆமாம், இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு. நைட்டு தான் அந்த பேமெண்ட்.
நமக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் அண்ணன் மட்டும் போய்கிட்டு இருக்காப்புல. இது என்னது அடுப்பா? சாப்பிட்டு கயிறு கட்டியிருக்காங்களா? தண்ணி அதிகமாக வந்தால் கைத்தை பிடிச்சி வர்றதுக்கா?
ஆமாம், மீன் கிடக்காது இங்கேயும்.
தண்ணி தெளிவாக இருக்க. ஆ எப்படி
மீன் வந்துடும் போல இருக்கு மேலே ஏறி ஏறி
தண்ணி குடிக்கலாம் போல தெரியுதே.
போய்க்கலாமா? இந்த இப்போ தான் நம்ம டீ அந்த டீம் அங்கேருந்து வரும். நீங்கள் போங்க. இதை ஒவ்வொருத்தருக்கும் தூக்கி தூக்கி வந்துட்டு தூக்கி வரணுமா திருப்பி ரிட்டனு? ஆ, அமௌண்ட் வைக்கிறது தானே.
வினோத்தனோட காணுமண்ணா?
முன்னாடி போயிடுவோம். முன்னாடி முன்னாடி தானே போகிறோம்.
ஆ காணும், ஆளை காணுமே.
முன்னாடி போகிறோம், பின்னாடி வரணும்.
மா முன்னாடி போயிட்டாரு, முன்னாடி போயிட்டாரு. மரம் சாஞ்சி கிடக்கணா, ஆளை காணுமே, கண்ணு கட்டு தூரம்.
இந்த இது தலை, இந்த இருக்கு தலை, இந்த இது வால் தெரியுதுல, அங்கே கீழே தெரியுதுல, அது வால்.
எங்க? எது? ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வாள்.
தலை இங்கே இருக்கு. இந்த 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 இருக்கு தலை, இங்கே இருக்கு. இந்த படுத்திருக்கா எங்கே தலை போயிட்டு?
ஆமாம்
சரி இங்கிட்டு வந்துச்சு.
ஆமாம், ஏனே சூப்பராக தெரியுதானே?
எவ்வளோ அழகா இருக்கு பத்திலா?
ஆ
எங்க இருக்கு? அழகா ஊசி அவ்வளோ அழகா இருக்கு பத்திலா?
பாம்பு என்னது?
பாம்பு, பச்சை பாம்பு கையில் இருக்குது, கண்டுபிடிக்கும் பார்ப்போம்.
பாம்பு இந்தா இருக்கலாம், இந்தா இருக்கலாம், இந்தா இருக்கலாம், இந்தா இருக்கு பாருங்க.
தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? ஆ உங்களுக்கு தெரியுதுல்ல? அதான் அதான்.
ஏ எங்கப்பா இருக்கு தலை?
நேராக பாருங்க, இதுல தான்ண்ணா,
இந்த வால் தெரியுதா தலை?
என்ன என்ன வால் நவலுக்கு பாருங்க, இந்த நவலுக்கு பாருங்க, இந்த வால் நவலுக்கு பாருங்க.
இந்தா இருக்கு பாருங்க.
என்ன என்ன போகுது பாருங்க, தலையை தூக்குது பாருங்க.
ஆ சரி சரி சரி.
இந்தா இந்த போதா.
அந்த போதில்ல செடி மாதிரி இருக்கு,
இந்த போதா?
ஆமா அப்படித்தான் இருக்கும்.
பச்சை பாம்பு,
புல்லு மாதிரி இருக்கா?
சிறு சிருட்டு போகும்.
பச்சை பாம்பு.
அந்த அந்த இருக்கு தலையை நிட்டு பாருங்க.
ஆ ஆ அந்த
இதான் படுத்துருக்குல.
அந்த தலையை நிட்டுதா?
புலி சிறுத்தை உண்டா?
உள்ள நிற்காது.
இந்த மாதிரி இடங்கள்ல அட்டை கிடக்கும்.
தண்ணிலாம் வந்திருக்குண்ணா. தண்ணி இங்கே தான் இருக்குது, குளிக்கலாம்.
ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு நம்ம நடந்து வந்தால் ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. இந்த ஃபால்ஸில் எல்லோரும் குளிக்கிறாங்க.
ம்
இந்த ஒரு இடத்துல தான் தண்ணி அதிகமாக வருது.
ஆமாம்,
இங்கே எல்லோரும் குளிச்சுட்டு மதியம் சாப்பாடு கையில் கொண்டு போனோம். புளியோதரை தயிர் சாதம் ரெண்டையும் சாப்பிட்டுட்டு அடுத்தால ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் நல்லா குளியல் நல்லா இருந்துச்சு தண்ணி.
பதறதாரு.
அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இருக்கா? இந்த ஃபர்ஸ்ட் இதுக்கேவா? இன்னும் இன்னும் இருக்காங்க, இன்னும் பத்து பேர் இன்னும் இருக்காங்க.
குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. குளிச்சுட்டு மதிய சாப்பாடை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம். அகஸ்தியர் கோயிலுக்கு இன்னும் பன்னெண்டரை கிலோமீட்டர் இருக்குது.
அதற்கு
கோயிலுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டரை கிலோமீட்டர் இருக்குது. செட்டுக்கு போகிறதுல இன்னும் ஆறு கிலோமீட்டர் இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ம்
அதனால மரமும் ரொம்ப நாள் நல்லா வேணும்.
அஞ்சு கிலோமீட்டரா? கயிறு வெள்ளங்கள்லாம் வந்தால் பிடிச்சி வர்றதுக்கா?
இது எங்க டைமிங் அப்போ எல்லாருமே?
நாங்கள்
ஓ, ஆனா அப்பவும் ஏன் தானே மூணு நாள் தானே? இது மூணு நாள் தானே கூட்டிட்டு போயிட்டு ஒரே நாள்.
அது சிவரா ஜனவரி பதினாறு தொடங்கி சிவராத்திரி அன்னைக்கு வரை அன்று வரையும் சிலப்போ நாற்பது நாள் காணும், சிலப்போ ஐம்பது நாள் காணும்.
ம் அதே மாதிரி போய் தங்கிட்டு திருப்பி ரிட்டர்ன் கூப்பிட்டு வரணும்.
அப்படி அதெல்லாம் இன்னைக்கு நூறு ஆள் ஏறும், நாளைக்கு நூறு அப்படி ஏறிட்டே இருங்க, ஏறும் இறங்க அப்படி வந்துருவாங்க.
அப்படிதான் அப்படிதான் இருக்கும். நாளைக்கு நாளைக்கு மறுநாள் நூறு ஆள் மொத்தம் வந்துக்கிட்டே இருக்கும்.
உட்காந்து போக.
இதான் புல்லுக்காடு. நாளை கட்டிக்க. உடம்பு வலி தண்ணியே தேவையில்லாம உடம்பு வலியை கொண்டு போய் எனக்கு ட்ரௌசர் இதுக்காக எனக்கு ட்ரௌசர் எடுத்துருங்க. இந்த இருக்குல்ல காய்.
ஏன்னா அது மாதிரி தான் டவர் பார்த்தேன் நான். குப்பை வெட்டி விட்டுருக்காங்க, இது உடச்சிருக்கா.
அந்த அந்த அதுல தான் ஏறணும் போல தல. மேல பாதை தெரியுது பாருங்க ஆலைக்கு. ஆ
நான் தெரியுதா அந்த பாதைக்கு போகணும்.
ம்
ஆள் நடந்து போகுது பத்திலா.
ம்
காடு எவ்வளோ அழகாக இருக்குது. மேகங்களும் மலைகளும்.
இந்த பின்னாடி ஒரு மலை இருக்கு பாரு, அதான் தான் இருக்குமோ?
தெரில
அது பின்னாடி மேகம் விலகுது பாரு.
எங்கே.
அதான் அதான் இருக்கும்.
ஆ அதில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அகஸ்தியர் மலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுதுல்ல?
நம்மளுக்காண்டி மேகம் விலகுது, அதுவே தான்.
ஏன்னா அந்த பாதை நான் ஆள் நடந்து போயிடல.
ம்
நம்ம நடந்து வந்த பாதை.
அங்கே வரைக்கும் ஆள் வரல தம்பி.
ஆ
இந்த இங்கேருந்து போகிற அந்த கடைசி வரைக்கும் ஆள் வரல.
நம்ம நடந்து வந்த பாதை தெரியுதா?
ஆ தெரியுது. அந்த கடைசி வரைக்கும் பார்த்தியா? அங்கே போயிரு, அந்த கடைசி வரைக்கும் தெரியுதா உனக்கு?
ம் ம்
எவ்வளோ தூரம் தெரியுது பாரு அங்கிட்டு. அது அங்கே அங்கே பாரு, அங்கே கீழே தெரியுதா?
ஆமாம், நம்ம நடந்தது.
அந்த மலை தெரியுதா? அந்த பாதை தெரியுதுல்ல?
ஆ அங்கே கீழே வரைக்கும் தெரியுது. தண்ணி எடுத்தாங்க.
யாருமே வந்த மாதிரி தெரியலையே.
ஆ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, குடிப்போம். உடனே குடிக்க போறீங்களா?
இல்லை இல்லை குரங்கு குரங்கு சவுண்டு.
எப்படி சொல்றியா?
இது இது அவனோட சவுண்டு. இந்த தொண்டைக்குழியில் வச்சு ஒருத்தன் ஊதுவான் தெரியுமா? அவன் இந்த கருப்பு நந்தி, அவன் தான் அப்படி கட்டுறான். ஒரு பைக்கிங்க நம்ம பின்னாடி அப்படி திரும்பி போயிட்டான் எல்லாம்.
செட்டில் உட்காந்து இன்னும் வரலையே.
ஆ மலையை காணும்.
இல்லை நம்ம அந்த மலையெல்லாம் வந்தோம்ல அங்கிட்டு.
அங்கிட்டு இருந்து வந்திருக்கோம்.
ஐயோ எங்கேருந்து அங்கேருந்து தான் பார்த்தோம்.
அங்கேருந்து இங்கே பார்த்தோம். இங்கே ஒரு மலை இருக்குது, நம்ம இப்படி தான் போகணுமான்னு பார்த்தோம். இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு இடத்த பார்த்துருக்கோம், அந்த இடத்துக்கும் போயிடுவோம். பா தண்ணி பாட்டில் விடுங்க, எடுத்தாங்க தலை.
பாதை எப்படி இருக்கு?
ஆ
தண்ணி பாட்டில் எடுத்தாங்க.
பாதை எப்படி இருக்கு பத்தியா?
சூப்பராக இருக்கு, நெட்டுக்கு இருக்கு.
எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் தானே.
ம்
மேலே தண்ணி இருக்குங்களா?
ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆறு கேம்ப் அத்துரமலை பேஸ் கேம்ப் அகஸ்தியர் கூடம் ஆறு கிலோமீட்டர்.
அகஸ்தியர் கூடம் ஆறு கிலோமீட்டர்.
வாங்க.
கேம்ப் கேம்புக்கு வந்தாச்சு. இங்கே நைட்டு ஹால்ட்டு ஹால்ட் ஆயிர வேண்டிதான்.
உள்ளே வந்துட்டோம்.
இப்போ கேட்டு பயங்கரமாக இருக்கு.
அகஸ்தியர் குடில் செட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு இங்கே தான் ஹால்ட்டு.
காப்பி ரெடியாக இருக்கு போல தெரியுது. காப்பி காப்பி ரெடியாக இருக்கு போல தெரியுது.
ரெடியாக டீ போட்டு வச்சுருக்காங்க.
இதுதான் செட்டு.
செட்டு ஒரு பெட்டு கொடுத்துருவாங்க.
செட்டு ஒருத்தர் இல்லை.
நம்ம கொண்டு வந்த டிக்கெட்டை காட்டினோம்னா எத்தனை பேர் கணக்கு பண்ணி பெட்டு தருவாங்க. அந்த பெட்டை போட்டுட்டு படுத்துக்கலாம்.
நீ கடிக்காத சரிக்காவா?
ஓகே, நாளை சந்திப்போம். நாளை காலைல அகஸ்தியரை பார்க்க கிளம்பணும். இன்றைக்கி இங்கே தான் ஹால்ட்டு. நைட்டு நைட்டு சாப்பாடு கஞ்சி பயிறு
செட்டில் டீ இருக்குது, கடுண்டி உண்ணியப்பம்.
நைட்டு சாப்பாடு.
இதுதான் செட்டு.
இவ்வளோ அழகா சோப்பா இருக்கு பாருங்க.
பின்னாடி
பின்னாடி பின்னாடி அங்கே
நான் அந்த ஓரத்துல தான் இருக்கு.
இருங்க, வரேன், நானும் வரேன். இந்த மலைக்கு தான் நாளைக்கு போகணும்.
பஸ்ல
இப்போ வாங்கி வச்சாவா?
காலைல கட்டி வருவோம்.
இப்போ வாங்கி வச்சேன்னா எப்படி இருக்கும்? கெட்டுலாம் போகாது, தண்ணி ஊற்றி வச்சிருவோம்.
தண்ணியோட தானே வாங்க போறோம்.
ஆமாம், தண்ணி ஊற்றி வச்சிடலாமே, ஒன்றும் செய்யாத. இதான் செட்டு. ம்.